ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோவை சமையலில் கருப்பு கொண்ட கடலை வச்சு எப்படி கிரேவி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் குக்கரில் 1 கப் கடலைக்கு 2 கப் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. 3 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. விசில் போனதுக்கப்புறமா கொண்ட கடலை மசிகிற அளவுக்கு வெந்துருச்சாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து 2 தக்காளி சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் சீரகம், இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து நல்லா வணக்கி ஆற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்து 2 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை உள்ளே சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கொதிச்சதுக்கப்புறமா வேக வச்சுருக்கக்கூடிய கடலையை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட கருப்பு கொண்ட கடலை கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.